எல்லாருக்கும் வணக்கம். SUKA சேரிட்டபிள் டிரஸ்ட் அங்கேருந்து வந்திருக்கோம். இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொடங்குறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, இதனுடைய ஃபவுண்டர் மிஸ்டர் சந்தோஷ்குமார் பாதிப்பு, அதாவது சுயமாக ஒருத்தர் பாதித்தா தான் அதனுடைய வேதனை என்னன்னு தெரியும். அந்த பாதிப்பில் தான் இந்த சுகா ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பமானது. இந்த பாதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர். கிட்னி ஃபெயிலியர் உலகம் பூரா இருக்குது. அதில் இந்தியாவில் மோஸ்ட்லி ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் இந்த சுகா இதில் கிட்னி ஃபெயிலியர்னால இறந்து போகிறாங்க. இது நாளுக்கு நாள் இந்த கிட்னி ஃபெயிலியர் அதிகமாகிட்டு போகுது உலகத்து உலகத்துலேயும் சரி, நம்ம டோட்டல் ஏரியாவில். பட் இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றாட வாழ்க்கை முறையில் நடக்கிற நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அது இல்லாமல் செல்ஃப் மெடிக்கேஷன் செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படின்னு நிறைய பேர் திடீர்னு தலைவலிக்குது, உடனே ஒரு மெடிக்கல் ஷாப் போக வேண்டியது, எனக்கு ஒரு டேப்லெட் கொடுங்க, தலைவலிக்கு மருந்து கொடுங்கன்னு கேட்க வேண்டியது. அவரும் ஏதோ வந்து ஃபார்மசிஸ்ட் என்ன பண்ணுவார், ஏதோ எமர்ஜென்சி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. இப்போல்லாம் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டாச்சு கவர்மெண்ட். எப்படின்னா, ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யாருக்கும் மருந்து கொடுக்கக்கூடாது, டாக்டர்னுடைய ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யாருக்கும் மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் கிராமங்களில் யாருக்குமே இந்த ஃபெயிலியர்ஸ் அப்படின்னா தெரியறதில்ல. என்ன ஃபெயிலியர் ஆச்சு, நமக்கு என்ன ஆச்சுன்னு தெரியறதில்ல. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகி அந்த ஃபெயிலியர் ஆனதே தெரியாமல் இறந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சுகா ட்ரஸ்டினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி கிராமங்கள்லேயும் சரி, பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் போய் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி இந்த சுகமாக வாழ்கிறது எப்படி, இந்த கிட்னி ஃபெயிலியர் எப்படி தடுக்கிறது, அப்படியே கிட்னி ஃபெயிலியர் வந்தாலும் அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது, அதாவது ஸ்டார்டிங்கிலேருந்து எண்டு வர எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது தான் இதனுடைய பாயிண்ட்டு.